ஹே ஹாய், வணக்கம். ஸோ ஜிஎஸ்ல இன்றைக்கி வந்து டே 10 நாள் பார்த்தாச்சு. 300 கேள்வி வந்துடுச்சு இல்லையா? ஒரு ஒரு நாளும் 30 30 கேள்வின்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி குறைவான எண்ணிக்கையில் தான் பார்க்குறோம். ஆனால் நாள் போகிறதே தெரியல. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து 30 கேள்வி கிட்ட, 300 கேள்வி கிட்ட வந்துட்டோம் பாருங்கள். அப்படியே அது 100 நாளாக மாறி போயிடும். 3000 கேள்வி முடிஞ்சிடும். 3000 கேள்விகள், அதோட துணை கேள்விகள் எல்லாம் படித்து நோட்டை போட்டு எழுதி அதை ரிவைஸ் பண்ணி நல்லா மெமரைஸ் பண்ணி டக்குன்னு அதை வந்து எக்ஸாம் கொண்டு போய் ப்ரெசென்ட் பண்ணிட்டு வந்துடணும். அது வரைக்கும் அந்த ஒரு ஒரு இது மிஸ்ஸே ஆகக்கூடாது. டெய்லி கரெக்டாக இப்போ நம்ம 2 மணிக்கு 2 PMக்கு வந்து இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டுனா அப்போவே உட்காந்து அந்த வீடியோ பார்த்துருங்க. அதை தள்ளி போட்டு அப்புறம் பார்க்கலாம், அப்புறம் அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம்னு சொல்லி அதை அப்படியே வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காதிங்க. ஒரு ஒரு நாள்லையும் தினமும் வந்து நீங்கள் காலையில் வந்து 6 மணிக்கு நம்ம வந்து 6 AMக்கு வந்து 70 தமிழ் கேள்விகள் கொடுக்குறோம். ஸோ அந்த தமிழ் கேள்விகளை படிச்சுட்டு அப்போவே வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டாக இன்றைக்கி இதுதான் படிக்க போகிறோம் அப்படின்னு மைண்ட் செட் ஆயிரும். மதியம் ஒரு 30 கேள்வி, அப்புறம் நீங்கள் வேறு என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் படிக்கிறீங்களோ, என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையும் படித்து ஒரு மாதிரி சூப்பராக ரெடி ஆகிடணும். கவனம், நிறைய உழைப்பு போடுங்க, நிறைய உழைப்பு போடுங்க. டே 10, டே 10க்கான ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்துருவோம். முதல்ல நான் ஒரு 15 கேள்வி படிச்சிடுறேன். அதுக்கப்புறம் அந்த 15 கேள்விக்கான ஆன்சர் பார்க்கலாம். அப்புறம் ஒரு அடுத்த 15 கேள்வி அது போல் போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு, கடத்தி ஒன்றின் மின்தடை எண் எந்த அலகால் குறிப்பிடப்படுகிறது? ரெசிஸ்டன்ஸ் இல்லையா? மின்தடை எண் அதோட எஸ்ஐ யூனிட் மாதிரி எடுத்துக்கோங்களேன். ஸோ அதுதான் எப்படி வந்து குறிக்கிறோம் ரெசிஸ்டன்ஸ். ஜிப்சம் IUPAC பெயர் என்ன? இந்த ஜிப்சமில் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதாவது CaSO4 அப்படின்னு போட்டு .2H2O அப்படின்னு எழுதுவோம். ஒரு CaSO4க்கு 2 H2O மூலக்கூறுகள் இருந்தால் அதோட பேர் ஜிப்சம். இதை சூடு பண்ணி, அதாவது நல்லா வந்து சூடேற்றுறோம்னு வைங்க. சூடேற்றுறதுனால CaSO4.half H2Oன்னு மாறிடுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு CaSO4க்கு ஆஃப் H2O மூலக்கூறு தான் இருக்குது அப்படின்னா அதற்கு பேர் பாரிஸ் சாந்து அப்படின்னு படிப்போம், பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ். இது போல் MgSO4.7H2O அப்படின்னு படிப்போம். இதற்கு பேர் எப்சம் சால்ட்டு அப்படின்னு படிப்போம். எப்சம் சால்ட்டு அப்படின்னு படிப்போம். இந்த ஜிப்சம் சால்ட்டு, இது வந்து ஜிப்சம், இந்த ஜிப்சம் சால்ட்டு, எப்சம் சால்ட்டு, அதுபோல் சால்ட் பிட்டர் அப்படின்னு படிப்போம். இந்த சால்ட்டு பிட்டர், இது எல்லாமே previous year question, most important area. எல்லாத்தையும் கவனமாக படித்து வச்சுக்கணும். இப்போ நம்ம IUPAC name தான் கேட்குறோம், ஆனாலும் அது சார்ந்த அந்த துணை கேள்விகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கவனமாக படிங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், கவனம். சரி, அதுக்கடுத்ததில் செயற்கை ஒளிச்சேர்க்கை மூலம் ஹைட்ரஜனை உற்பத்தி செய்த ஆய்வின் மூலம் நிரூபித்தவர் யார்? செயற்கை ஒளிச்சேர்க்கை மூலம் ஹைட்ரஜனை உற்பத்தி செய்து ஆய்வின் மூலம் நிரூபித்தவர் யார்?
தெற்கு கைலாயம் என்று அழைக்கப்படும் மலை எது? தெற்கு கைலாயம் என்று அழைக்கப்படும் மலை எது? கோயம்புத்தூர் பீடபூமியை மைசூர் பீடபூமியிலிருந்து பிரிக்கும் ஆறு எது? நல்ல கொஸ்டின். பாரிஜாத காரணமும் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? பாரிஜாத கரணமும் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? உஷா பரிணயம், ஜாம்பவதி கல்யாணம், உஷா பரிணயம், ஜாம்பவதி கல்யாணம் ஆகிய நூல்களை எழுதியவர் யார்? பாமினி அரசின் தலைநகர் எது? கோல்கும்பாஸ் முணுமுணுக்கும் அரங்கம் எங்கு அமைந்துள்ளது? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இது. கோல்கும்பாஸ் முணுமுணுக்கும் அரங்கம் எங்கு அமைந்துள்ளது? அடுத்தது வந்து விளைச்சலின் அடிப்படையில் போலச் பரௌத்தி, சச்சார் மற்றும் பஞ்சார் என்ற பெயர்களில் நிலவரி வசூல் செய்தவர் யார்? விளைச்சல்களின் அடிப்படையில் போலச் பரௌத்தி மற்றும் சச்சார் மற்றும் பஞ்சார் என்ற பெயரில் நிலவரி வசூல் செய்தவர் யார்? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எது? ஆண்டில் நாள் கேட்டிருக்கோம், ரொம்ப கவனம். இதிலே நீங்கள் அப்படியே கமெண்ட் பண்ணிடலாம். முதன் முதல்ல வந்து மதிய உணவு திட்டம் போட்டவர் யார்? முதல் முதல்ல மதிய உணவு திட்டம் போட்டவர் யார்? அப்புறம் அவரை பார்த்து இன்ஸ்பிரேஷன் எடுத்துட்டு காமராஜர் அவர்கள் என்ன பண்ணுவார் அப்படின்ட்டுனா மதிய உணவு திட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணிடுவார். அந்த மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக மாற்றி எம்ஜிஆர் அவர்கள் வந்து கொண்டு வர்றார். அப்புறம் 2 வாரம் ஒரு முட்டை, வாரம் 2 முட்டை, அப்புறம் தினம் முட்டை, அது இல்லாமல் சிறுதானியம், பால், இது மாதிரிலாம் பிளான் பண்ணுவோம். பால் வந்து இப்போ கொடுக்குறது இல்லைன்றது, சிறுதானியம், முட்டை, இந்த மாதிரி சத்துணவுக்கான இது மட்டும் உண்டு. அது இல்லாமல் இப்போ வந்து காலை உணவு வச்சுட்டோம் இல்லையா? ஸோ அப்போது முதல் மதிய உணவு எப்போ, அந்த ஆண்டை கமெண்ட் பண்ணுங்கள். காமராஜர் அவர்கள் வந்து எந்த ஆண்டு மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறார், அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து எந்த ஆண்டு சத்துணவு திட்டத்தை அறிவித்தார், அதை கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் வந்து காலை உணவு திட்டம் அறிவிக்கப்பட்ட ஆண்டு என்ன, காலை உணவு திட்டம் அறிவிக்கப்பட்ட ஆண்டு என்ன, அதையும் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணணும். கவனம், ரொம்ப ரொம்ப கவனம். அடுத்து ஸ்கில் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்ட நாள், எல்லாமே நாள் தான் கேட்டிருக்கோம், கவனமாக இது பண்ணுங்கள். ஸ்கில் இந்தியா திட்டம், ஸ்கில். அடுத்து உலக வறுமை ஒழிப்பு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருத்தன் வந்து இளமையில் சந்திக்கக்கூடாத ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ட்டுனா அது வந்து வறுமை தான். ஔவையாரும் சரி, வள்ளுவரும் சரி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரும் சரி, இந்த வறுமையின் கொடுமை என்ன அப்படிங்கிறத பற்றி நிறைய பேசியிருப்பாங்க. இதிலிருந்து மீண்டு வரத்துக்கு ஒரே ஒரு வழி மட்டும்தான், அது வந்து திறமை தான். திறமையை வச்சு மீண்டு வந்துட்டிங்கன்னா மட்டும்தான் உண்டு. சரி, அடுத்து முத்ரா வங்கி தொடங்கப்பட்ட நாள் எது? முத்ரா அப்படின்னு படிப்போம், MUDRA.
முத்ரா வங்கி அப்படின்னு படிப்போம். இந்த முத்ராக்கே ஒரு அக்ரோனிம் இருக்குது, அதையவே சொல்லணும். MUDR. இந்த முத்ரானா என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், மைண்டில் வச்சுக்கோங்க ஒரு துணை கேள்வியாக. இதில் வந்து லோன்லாம் கொடுக்குறோம் நம்ம வந்து சிசு, கிஷோர், தருண் அது மாதிரி 3 வகையாக லோன் வந்து பிரித்து கொடுப்போம். அதிகபட்சம் எவ்வளோ லோன் வரைக்கும் கொடுக்குறோம் அப்படின்லாம் படிக்கணும். பட் இப்போதைக்கு முத்ரா அப்படின்னா என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். தொடங்கப்பட்ட நாள் தான் கேள்வி. அதுக்கு அடுத்ததில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு நீட்டிக்கப்பட்ட நாள். முதல்ல வந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு நம்ம நீட்டிக்கல, அதுக்கப்புறம் தான் வந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு நீட்டிக்கிறோம். ஸோ அப்போ அது எப்போ அந்த கொஸ்டின் ஏற்கனவே ஒரு கமெண்ட்டில் கேட்டிருந்தோம், காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இன்னும் 2 துணை கேள்விகளை ஆட் பண்ணிக்கோங்க. காலை உணவு திட்டம் முதன் முதல்ல எந்த மாவட்டத்தில் தொடங்கப்பட்டுச்சு? சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், சேலம்னு கூட வச்சுக்கோங்க. அப்போ முதன் முதல்ல காலை உணவு திட்டம் எந்த மாவட்டத்தில் தொடங்கப்பட்டுச்சு? ஸோ அப்போ அந்த மாவட்டத்தில் இருந்து அதன் பிறகு அது வந்து தமிழ்நாடு முழுவதும் சென்றடைஞ்சது. அதன் பிறகு அது வந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவாக்கம் செய்யப்பட்டது. இப்போ நம்ம வந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு எப்போது வந்து நீட்டிக்கப்பட்டுச்சு அதை தான் கேட்குறோம். அடுத்து தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்பட்ட நாள். தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்பட்ட நாள். இப்போ நம்ம வந்து இங்கே ஒரு ஒன்லைனர் கொஸ்டினாக செட் பண்ணுறதுனால நாள் என்னன்னு கேட்டிருக்கோம். ஆனால் நீங்கள் இதோட துணை கேள்வியாக தமிழ் புதல்வன் திட்டம்னா என்னன்னு படிக்கணும். இப்போ கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்னா எவ்வளோ ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னு நமக்கு தெரியும்ல. அதுபோல் தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிறதுல எப்போதுமே ஒரு ஸ்கீம்னா ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது டார்கெட். யாரை டார்கெட் பண்ணுறோம்? இப்போ மகப்பேறு உதவி திட்டம் அப்படின்னு படிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ கருவுற்ற பெண்கள் தான் டார்கெட். இப்போ பள்ளிக்கூடத்தில் காலை உணவு அப்படின்னு படிக்கிறோம்னா பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய ஆண் பெண் குழந்தைகள் தான் டார்கெட். அதுபோல் இங்கே தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னா டார்கெட் யார்? 10வது படிக்கிற மாணவர்களா, கல்லூரி மாணவர்களா, இல்லை யார் வந்து டார்கெட்? என்ன பெனிஃபிட்? பெனிஃபிட் அப்படின்னா இப்போ எடுத்துக்காட்டா, இப்போ காலை உணவு திட்டத்தில் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு பணம் கொடுக்க போகிறதில்ல, நேரடியாக சாப்பாடு ஃபுட்டு தான் கொடுக்க போகிறோம். அதுபோல் வந்து மகப்பேறு உதவி திட்டம் அப்படின்னு வரும்போது பணம் கொடுக்க போகிறோம் இல்லையா? அது இல்லாமல் இந்த ப்ரெக்னன்சிக்கான கிட்டு அது மாதிரிலாம் கொடுப்பாங்க. அப்போது பெனிஃபிட் என்னங்கிறது படிக்கணும். பணமாக கொடுக்குறோமா, பொருளாக கொடுக்குறோமா, என்ன மாதிரியான பெனிஃபிட் வந்து கொடுக்குறோம், யார் டார்கெட்டு, என்ன பெனிஃபிட். அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இயர், இந்த இயர் டேட்டு இது மாதிரி ஏதாவது ரொம்ப முக்கியமான இயர் இருந்ததுன்னா அதையும் படிச்சுக்கணும். ஸோ இப்போதைக்கு தமிழ் புதல்வன் அப்படின்னு ஒரு திட்டத்தோட பேரை நம்ம சொல்லிட்டோம்னா இங்கே நம்ம தொடங்கப்பட்ட நாள் என்னன்னு கேட்குறோம். நீங்கள் தமிழ் புதல்வன் திட்டம்னா என்ன, எப்படி எல்லாத்தையும் படிக்கணும். நம்மளே வந்து தமிழ் புதல்வன் திட்டம் ரிலேட்டடாக ஒரு நல்ல எலாபரேட்டான ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதில் வந்து ஃபுல்லாக டாபிக் பேஸ்டு கரண்ட் அஃபேர்ஸாக டிஸ்கஸ் பண்ணதில் தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு சொல்லி கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணும்போது தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு போட்டு ஒரு புள்ளி வச்சு .gk Shankar அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்ட்டுனா நீங்கள் எந்த ஸ்கீம் தேடினாலும் அந்த ஸ்கீம் முடிச்சுட்டு கடைசியில் ஒரு புள்ளி வச்சு .gk சங்கர்னு போட்டிங்கன்னா நம்மளோட சேனலில் அந்த ஸ்கீம் ரிலேட்டடாக என்ன பண்ணியிருக்கோமோ அது வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும் அந்த சர்ச்சில் தேடும் போது. அதிலிருந்து நீங்கள் வந்து எடுத்து படிச்சுக்கலாம். இல்லை நீங்கள் எங்கேனாலும் எடுத்து படிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தவறு இல்லை. பட் சொல்கிறேன், நம்மளோட அந்த கண்டென்ட் நீங்கள் கன்சியூம் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த ஸ்கீமை வரி வரியாக அதை டீகோட் பண்ணி ப்ராப்பராக ஒர்க் பண்ணியிருப்போம். அதை விருப்பம் இருந்தால் போய் படித்து வச்சுருங்க. இப்போதைக்கு இங்கே அதை நாள் மட்டும்தான், துணைக்கேள்விகள் எல்லாம் ப்ராப்பராக உள்வாங்கிக்கோங்க. அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள ராம்சார் தலங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? தமிழ்நாட்டில் உள்ள ராம்சார் தலங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின் இது. நம்ம வந்து ராம்சார் சைட் அப்படின்னு படிப்போம். இந்த ராம்சார் சைட்ஸ்னால் என்ன, அது வந்து எப்போ உருவாக்குறோம், அதாவது எந்த நாட்டில் வந்து அதற்கு வந்து ட்ரீட்டி போடப்பட்டுச்சு, எல்லாமே படிக்கணும். இது தனியாகவே நம்ம ஒரு டாபிக் பேஸ்டு கரண்ட் அஃபேர்ஸாக பண்ணியிருப்போம், ராம்சார் தலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் தான் ராம்சார் சைட்ஸ் .gk சங்கர்னு யூடியூப்பில் சர்ச் பண்ணீங்க அப்படின்ட்டுனா அதில் வந்து நம்மளோட அந்த ராம்சார் சைட்ஸ் ரிலேட்டட் ஒரு 4-5 வீடியோக்கு மேலே போட்டிருப்போம், கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். அதெல்லாம் ஒரு முறை கன்சியூம் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, அடுத்ததில் போஷன் அபியான் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எது? போஷன் அபியான் அப்படின்னா நம்ம ஊரில் வந்து மதிய உணவு திட்டம் கொடுக்குறோம் இல்லைங்களா, அதுபோல் மத்திய அரசு சொல்லக்கூடிய அந்த உணவு சார்ந்த திட்டம் தான் போஷன் அபியான், POSHAN, Poshan Abhiyan திட்டம் தொடங்கப்பட்ட நாள். அதுபோல் அடுத்து கள ஆய்வில் முதல்வர் திட்டம் எந்த மாவட்டத்தில் முதன் முதலாக அமல்படுத்தப்பட்டது? கள ஆய்வில் முதல்வர் திட்டம் எந்த மாவட்டத்தில் முதன் முதலாக அமல்படுத்தப்பட்டது? அதுபோல் அடுத்து குலசேகரப்பட்டினம் 20 கேள்வி வந்துட்டேன்னா சரி ஓகே. குலசேகரப்பட்டினம் விண்வெளி பூங்கா திட்டத்தில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ள அரசு நிறுவனங்கள் யாவை? குலசேகரப்பட்டினம் எதனால் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது தெரியணும். ஏன் அப்படின்னா விண்வெளி பூங்கா கொண்டு வரும், அதில் ஒப்பந்தம் செய்துள்ள அரசு நிறுவனங்கள் யாவை, அதான் கேள்வி. சரி ஓகே, இந்த 20 கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாம், அதுக்கப்புறம் அடுத்து போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி வந்து கடத்தி ஒன்றின் மின் தடை எந்த அலகால் குறிப்பிடப்படுகிறது? இது வந்து ஓம் இல்லையா, இது வந்து ஓம் மீட்டர் அப்படின்னு குறிக்கிறோம். ஏன்னா மின்தடை எண் அப்படின்னு கேட்டாங்க, அதனால் எஸ்ஐ யூனிட் வந்து ஓம், என் மின்தடை எண்ணுங்கிறதுனால ஓம் மீட்டர். அதுபோல் ஜிப்சத்தின் IUPAC பெயர் கேட்டிருக்கோம். இது வந்து கால்சியம் சல்ஃபேட் டைஹைட்ரேட். நல்லா கவனிச்சுக்கிறீங்கன்றிருக்கேன். கால்சியம் சல்ஃபேட் டைஹைட்ரேட் ஃபார்முலா சொல்லியிருந்தேன், CaSO4.2H2O. இதே CaSO4 வந்து சூடு பண்ணி ஆஃப் H2O அப்படின்னு மாற்றினோம்னா அதற்கு பேர் பாரிஸ் சாந்து, பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ். இதே MgSO4.7H2O அப்படின்னு இருந்ததுன்னா அது வந்து எப்சம் சால்ட்டு. எல்லாத்தையுமே ரொம்ப முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கணும். இங்கே IUPAC name தான் கேட்டிருக்கோம். இதற்கு பதில் என்ன? Calcium sulphate dihydrate, calcium sulphate dihydrate. அதுக்கடுத்து செயற்கை ஒளிச்சேர்க்கை மூலம் ஹைட்ரஜனை உற்பத்தி செய்து ஆய்வின் மூலம் நிரூபித்தவர் யார்? CNR Rao. அவர் பேர் என்னது? CNR Rao. சரி, அடுத்து தெற்கு கைலாயம் என்று அழைக்கப்படும் மலை எது? பொதிகை மலை, அகத்தியர் மலை, சிவஜோதி பர்வத் அப்படின்னு பேர் வைக்கிறோம் இல்லையா? அப்போ தெற்கு கைலாயம் என்று அழைக்கப்படும் மலை எது அப்படின்ட்டுனா பொதிகை மலை. நேற்று ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். நேற்று வந்து வருஷ நாட்டு குன்றுகள் அப்படின்னு ஒன்று பற்றி படிச்சிருந்தோம். வருஷ நாட்டு குன்றுகள், வருஷ நாட்டு குன்றிலிருந்து உருவாகி வரக்கூடிய நதி என்ன அப்படின்னு கேட்டிருந்தோம். இன்றைக்கி அதே போல் பொதிகை மலை, பொதிகை மலையில் உருவாகக்கூடிய நதி எது?
பொதிகை மலையில் உருவாகக்கூடிய நதி எது? அதையும் வந்து ட்ரை பண்ணுங்கள். 10வது புத்தகம் தமிழ்நாட்டின் நதிகள் அப்படின்னு இருக்கும். அதில் வந்து வைகை, தாமிரபரணி, பாலாறு, காவேரி இதை பற்றி எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் தான் இந்த வார்த்தை இருக்கும். ஸோ பொதிகை மலையில் பர்டிகுலராக அதிலே ஒரு வரி கொடுத்துருப்பாங்க. It is associated with the sage Agasthiyar, Agathiya முனிவரோடு தொடர்புபடுத்தப்படுகிறது அப்படின்னு அந்த நதிக்கு வந்து ஒரு வரி கொடுத்துருப்பாங்க. அந்த நதி என்ன, அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். கோயம்புத்தூர் பீடபூமியை மைசூர் பீடபூமியிலிருந்து பிரிக்கும் ஆறு, முக்கியமான கொஸ்டின் இது. மோயர் ஆறு. மோயர் ஆறு. பாரிஜாத கரணமு என்ற புத்தகத்தை எழுதியவர் வந்து நந்தி திம்மண்ணா. நந்தி திம்மண்ணா. அடுத்து உஷா பரிணயம், ஜாம்பவதி கல்யாணம் ஆகிய நூல்களை எழுதியவர் யார்? கிருஷ்ணதேவராயர். உஷா பரிணயம், ஜாம்பவதி கல்யாணம் ஆகிய நூல்களை எழுதியவர் யார்? கிருஷ்ணதேவராயர். அடுத்து பாமினி அரசின் தலைநகர் எது? இதெல்லாம் ஒரு முக்கியமான கொஸ்டின் தான். பாமினி அரசின் தலைநகர் வந்து குல்பர்கா. குல்பர்கா. கோல்கும்பாஸ் முணுமுணுக்கும் அரங்கம் எங்கு அமைந்துள்ளது? கோல்கும்பாஸ் முணுமுணுக்கும் அரங்கம் வந்து பீஜப்பூர். பீஜப்பூர் அங்கே தான் அமைந்திருக்கு. கோல்கும்பாஸ் யார் கட்டினாங்க, எந்த ஆண்டு கட்டப்பட்டது, அதையும் கூட நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். இதை கோல்கும்பாஸை கட்டியவர் யார், எந்த ஆண்டு இந்த கோல்கும்பாஸ் அணை வந்து கட்டப்பட்டுச்சு, அதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே, டன். இதுபோல் அடுத்து விளைச்சலின் அடிப்படையில் போலச், பரௌதி, சச்சார் மற்றும் பஞ்சாப் என்ற பெயர்களில் நிலவரி வசூல் செய்தவர் யார்? அதுக்கு வந்து அக்பர். அது வந்து அக்பர். அடுத்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் தொடங்கப்பட்ட நாள், ஆண்டு வந்து மேக்சிமம் எல்லாரும் ஓரளவுக்கு படிப்போம். நீங்கள் எக்ஸாம் படிக்கிற எல்லாருமே ஆண்டு படிப்பாங்க. நாளோடு சேர்த்து படிச்சுக்கணும். ஜூலை 1 1982. நிறைய துணை கேள்விகள் கேட்டிருந்தோம். எல்லா துணை கேள்விகளையும் நோட் பண்ணி ப்ராப்பராக ஆன்சர் பண்ணிடுங்க. ஸ்கில் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எது? ஜூலை 15 2015. ஸ்கில் இந்தியா திட்டம்னா என்னன்னு தெரியணும். பிளைண்டாக ஸ்கில் இந்தியா திட்டம், ஸ்கில் இந்தியா திட்டம்னு படிக்கக்கூடாது. இப்போ நம்ம ஊரில் வந்து இப்போ வந்து நான் முதல்வன் அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு போகணும். அதுபோல் தான் அங்கேயும் வந்து ஸ்கில் இந்தியா, நான் முதல்வன் திட்டம். அதுபோல் அங்கே வந்து ஸ்கில் இந்தியா. அப்போ ஸ்கில்னால் எது எதுக்கு ஸ்கில், எப்படி ஸ்கில் ட்ரைனிங் கொடுக்குறாங்க, நேரில் வர சொல்கிறாங்களா, இன்டர்நெட்டில் ட்ரைனிங் கொடுக்குறாங்களா, சர்டிஃபிகேட் கொடுப்பாங்களா, அது மாதிரிலாம் கொஞ்சம் அது ரிலேட்டடாக ஃபர்தராக படித்து வச்சுக்கணும். ஜூலை 15 2015. அடுத்தது உலக வறுமை ஒழிப்பு தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? அக்டோபர் 17. அக்டோபர் 17 உலக வறுமை ஒழிப்பு தினம். அடுத்து முத்ரா வங்கி தொடங்கப்பட்ட நாள் எது? ஏப்ரல் 8 2015. முத்ரா வங்கி தொடங்கப்பட்ட நாள் எது? ஏப்ரல் 8 2015. அடுத்ததில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு நீட்டிக்கப்பட்ட நாள் எது? முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு நீட்டிக்கப்பட்ட நாள் ஜூலை 15 2014. ஜூலை 15 2014ன்றனா 24. ஜூலை 15 2024. காலை உணவு திட்டம் தானே 2021 தான் ஆட்சிக்கு வந்தாங்க. அதற்கப்புறம் தான் காலை உணவு திட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. ஸோ அப்போ 2024. 2014னா ஏடிஎம்கே ஆட்சி.
அந்த எந்த டைமில் எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாங்கன்னு படித்து வச்சுக்கணும். அது வந்து உங்களுக்கு அந்த ஸ்கீமை வந்து ஆப்ஷன் பேஸ்டாக ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதுக்கு இல்லை ஏதாவது ஒரு விதத்தில் அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கில் இந்தியா திட்டம் ஜூலை 15 2015. அதுபோல் உலக வறுமை ஒழிப்பு தினம் அது வந்து அக்டோபர் 17. முத்ரா வங்கி தொடங்கப்பட்டது சொல்லிட்டோம், ஏப்ரல் 8 2015. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு நீட்டிக்கப்பட்ட நாள் ஜூலை 15 2024. இதெல்லாம் டேட்டு படிக்கணுமா இயர் படிக்கணுமா அப்படின்னா கம்பல்சரியாக படிக்கணும். அந்தளவுக்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்கீமு. அதனால தான் டேட்டை வந்து ஒரு கொஸ்டினாக வச்சு டேட்டை இம்பார்ட்டன்ஸ் பண்ணுறோம், முக்கியத்துவம் கொடுத்து அதை புஷ் பண்ணுறதுக்கான காரணம் தான் டேட்டை படிக்கணும், படிச்சிருங்க. தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் ஆகஸ்ட் 9 2024 கோவை அரசு கல்லூரியில் தொடங்கினாங்க. ஆகஸ்ட் 9 2024, ஆகஸ்ட் 9 2024 கோவை அரசு கல்லூரியில் தொடங்கப்படுது. அதுபோல் தமிழ்நாட்டில் உள்ள ராம்சார் தலங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? 20. தமிழ்நாட்டில் உள்ள ராம்சார் தலங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? 20. முடிஞ்ச 20ஐயும் படித்து வச்சுக்கோங்க, ஒன்று கூட மிஸ் ஆகாமல் ப்ராப்பராக படித்து வச்சுருங்க ராம்சார் தலங்கள் எல்லாம். போஷன் அபியான் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் மார்ச் 8 2018. மார்ச் 8 2018. கள ஆய்வில் முதல்வர் திட்டம் எந்த மாவட்டத்தில் முதன் முதலாக அமல்படுத்தப்பட்டது? வேலூர் ராணிப்பேட்டை திருப்பத்தூர் மாவட்டம். வேலூர் ராணிப்பேட்டை திருப்பத்தூர் மாவட்டம். இந்த திட்டம் பிப்ரவரி 1 2024 தொடங்கப்பட்டது. வேலூர் ராணிப்பேட்டை திருப்பத்தூர் மாவட்டம். இந்த திட்டம் பிப்ரவரி 1 2024 தொடங்கப்பட்டது. 20வது கேள்வி, குலசேகரப்பட்டினம் விண்வெளி பூங்கா திட்டத்தில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ள அரசு நிறுவனங்கள் யாவை? இன்ஸ்பேஸ் மற்றும் டிட்கோ. இந்த டிட்கோனா என்ன, எந்த ஆண்டு தொடங்கப்பட்டுச்சு, அதையும் துணை கேள்வியில் ஆட் பண்ணிக்கோங்க. டிட்கோ அப்படிங்கிறது என்ன, டிட்கோ எந்த ஆண்டு? 10வது புத்தகத்தில் எக்கனாமிக்ஸ் படிக்கும்போது இந்த டான்சி, டிட்கோ, சிட்கோ, சிப்காட்டு, எல்காட்டு இதையெல்லாம் கொடுத்து ஒன்று ஒன்றுக்கும் ஆண்டு இருக்கும், ஒரு டேபிளேஷன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது மனப்பாடத்தில் ஏற்றி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். ஸோ அப்போது ஃபஸ்ட்டு என்ன கொஸ்டின், டிட்கோ அப்படின்னா அதோட அக்ரோனிம் என்னன்னு சொல்லணும். TIDCO அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அதை சொல்லணும். அதுக்கு அடுத்ததில் அதோட ஆண்டு, டிட்கோ வந்து எந்த ஆண்டு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம் அது, கண்டிப்பாக அதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்த 10 கேள்வி படிச்சிடலாம். தமிழ்நாடு குறை கடத்திகள் மற்றும் மேம்பட்ட மின்னணு கொள்கை எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? அடுத்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இந்தியாவின் குடியரசுத் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட நாள் எது? இந்திய அரசியலமைப்பில் உள்ள முகவுரை என்பது எந்த இயல்பை கொண்டது? எந்த இயல்பை கொண்டது? பொது கணக்கு குழுவின் பதவிக்காலம் எவ்வளவு? பொது கணக்கு குழு பப்ளிக் அக்கவுண்ட்ஸ் கமிட்டி அப்படின்னு படிப்போம். பப்ளிக் அக்கவுண்ட்ஸ் கமிட்டியோட பதவிக்காலம் என்ன? ஒரு மசோதாவை தேர்வுக்குழுவின் ஆய்வுக்கு அனுப்பச் சொல்லி ராஜ்யசபாவில் ஒரு உறுப்பினர் தீர்மானம் கொண்டு வர வழிவகை செய்யும் ராஜ்யசபா நடைமுறை விதி எது? ராஜ்யசபா நடைமுறை விதி இல்லையா, ராஜ்யசபா நடைமுறை விதி எது?
ஜெகன் மோகினி என்ற இதழை நடத்திய சுதந்திர போராட்ட வீராங்கனை யார்? ஜெகன்மோகினி என்ற இதழை நடத்திய சுதந்திர போராட்ட வீராங்கனை யார்? கர்ம வீரர் காமராசர் காங்கிரஸில் தொண்டராக சேர்ந்த ஆண்டு எது? எவ்வளோ முக்கியமான கொஸ்டின் பாருங்க. கர்ம வீரர் காமராசர் அவர்கள் காங்கிரஸில் தொண்டராக சேர்ந்த ஆண்டு. இதிலே இன்னொரு கொஸ்டின், இப்போ திருச்சியில் மதுரையில் ஒரு பெரிய நூலகம் கட்டினது போல் திருச்சியிலையும் ஒரு பெரிய நூலகம் கட்டுறாங்க. அப்போ அந்த திருச்சியில் கட்டக்கூடிய அந்த பெரிய நூலகத்திற்கு ஒரு தலைவரோட பேர் வச்சுருக்காங்க. அது யாரோட பேர் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். திருச்சி நூலகத்திற்கு யாருடைய பெயர் சூட்டப்படுது? அடுத்து தி இண்டிபெண்டன்ஸ் என்ற பத்திரிகையை நிறுவியவர் யார்? தி இண்டிபெண்டன்ஸ் என்ற பத்திரிகையை நிறுவியவர் யார்? தனிநபர் சத்தியாகிரகத்தின் போது தமிழ்நாட்டில் முதல் நபராக கைது செய்யப்பட்டவர் யார்? தனிநபர் சத்தியாகிரகத்தின் போது தமிழ்நாட்டின் முதல் நபராக கைது செய்யப்பட்டவர் யார்? நிறைந்த அறிவாற்றல் இல்லாமல் அவையில் பேசுவதை எதை போன்றது என வள்ளுவர் கூறுகிறார்? நிறைந்த அறிவாற்றல் இல்லாமல் அவையில் பேசுவது எதை போன்றது என வள்ளுவர் கூறுகிறார். சரி, ஓகே டன். 21வது கேள்வியிலிருந்து ஆன்சர் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ வந்து தமிழ்நாடு குறைகடத்திகள் மற்றும் மேம்பட்ட மின்னணு கொள்கை எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? 2024. கவனமாக படிக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. செமிகண்டக்டர் டிவைசஸ் ரிலேட்டடான பாலிசி. டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இந்தியாவின் குடியரசுத் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட நாள் எது? இப்போ ஜனவரி 26 1950 நம்ம வந்து குடியரசு தினம் கொண்டாடுறோம். குடியரசு தினம் கொண்டாடும் போது குடியரசுத் தலைவர்னு ஒருத்தர் இருக்கணும்ல. அப்போ கண்டிப்பாக இந்த கேள்விக்கு என்ன பதில் கிடையாதுன்னா ஜனவரி 26 1950 கிடையாது. அதை வந்து நல்லா தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதற்கு முன்னாடியே அவரை தேர்ந்தெடுத்துட்டாங்க. அது எப்போ? அதனால தான் இந்த டேட் ரொம்ப முக்கியம். ஜனவரி 24 ஞாபகத்தில் போட்டு வச்சுக்கணும். ஜனவரி 24. இதில் ரெண்டு மிக முக்கியமான துணை கேள்விகள் இருக்குது. நிறைய துணை கேள்விகள் கொடுக்குறேன்னு நினைக்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று வந்து தேர்தல் ஆணையம் தொடங்கப்பட்ட தினம். தேர்தல் ஆணையம், ஏன்னா இது அந்த ஜனவரி 26ஓட பொருந்தி வராது, அதனால் இதை நம்ம படித்து வச்சுக்கணும். இந்திய தேர்தல் ஆணையம் தொடங்கப்பட்ட தினம். அது தொடங்கப்பட்ட தினங்கிறதுனால அந்த பர்டிகுலர் தினத்தையே நம்ம என்னவா கொண்டாடுறோம் அப்படின்ட்டுனா ஓட்டர்ஸ் டே, வாக்காளர் தினம் அப்படின்னு கொண்டாடுறோம். ஸோ அப்போ இந்திய தேர்தல் ஆணையம் தொடங்கப்பட்ட தினம் என்ன, கவனமாக படிக்கணும். அதுபோல் அடுத்து இந்திய உச்சநீதிமன்றம். இந்திய உச்சநீதிமன்றம் வந்து என்னைக்கு தொடங்கப்பட்டுச்சு? இந்திய உச்சநீதிமன்றத்திற்கு ஒரு டேட்டு கொடுத்துருப்பாங்க. ஜனவரி 24, 25, ஜனவரி 24, 25, 26, 27, 28ன்னு ஆப்ஷன் வச்சுக்கோங்க. நிறைய ஆப்ஷன் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் எது வந்து இந்திய உச்சநீதிமன்றத்துக்காக, இந்திய உச்சநீதிமன்றத்தோட இதில் எந்த டேட்டை வந்து ரிலேட் பண்ணுறோம்? 1950 ஜனவரி 25, 6, 7, 8 அப்படின்னு கூட ஆப்ஷன் வச்சுக்கோங்க. இதில் எந்த டேட் வந்து உச்சநீதிமன்றத்தோட ரிலேட் பண்ணுறோம்? இந்திய தேர்தல் ஆணையம் என்ன டேட்டில் கொண்டு வந்தோம்? அதனால அந்த தினத்தை வந்து நம்ம வாக்காளர் தினம்னு கொண்டாடுறோம். அது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டோம். இப்போதைக்கு இங்கே என்ன பார்க்குறோம்? திரு ராஜேந்திர பிரசாத் அவர்கள் எப்போ வந்து இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவராக தேர்வு செய்யப்படுறாரு? ஜனவரி 24 1950. ஜனவரி 24 1950.
அடுத்து இந்திய அரசியலமைப்பில் உள்ள முகவுரை என்பது எந்த இயல்பை கொண்டது? எந்த இயல்பை கொண்டது அப்படின்ட்டுனா நான் ஜஸ்டிசபிள் அப்படின்னா என்னது? அதை வச்சு கேஸ் போட முடியாது. அந்த மாதிரி. பொது கணக்கு குழுவின் பதவிக்காலம் எவ்வளவு? பொது கணக்கு குழுவின் பதவிக்காலம் வந்து ஒரு ஆண்டு. ஒரு ஆண்டு. 5 ஆண்டுன்னு ஆப்ஷனில் கொடுத்தா மேக்ஸிமம் 5 ஆண்டுன்னு அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இது முக்கியமான கொஸ்டின், கவனம். ஒரு மசோதாவை தேர்வுக்குழுவின் ஆய்வுக்கு அனுப்பச் சொல்லி ராஜ்யசபாவில் ஒரு உறுப்பினர் தீர்மானம் கொண்டு வர வழிவகை செய்யும் ராஜ்யசபா நடைமுறை விதி எது அப்படின்னா ராஜ்யசபா நடைமுறை விதி 125. அவைக்குள்ளே என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் இருக்கும்ல, அதான் அவையின் நடவடிக்கை விதிகள். சட்டம் இல்லை, ஆர்டிகல் இல்லை, ராஜ்யசபா நடைமுறை விதி. அப்போ ராஜ்யசபாவில் உள்ள நடைமுறை விதிகளில் வந்து ஆர்டிகல் 120, அவங்க அந்த ராஜ்யசபா விதியில் 125வது விதி என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி ஒரு மசோதாவை தேர்வுக்குழுக்கு அனுப்பலாம் அப்படின்னு ஒரு தனி நபர் வந்து தீர்மானம் கொண்டு வர வழிவகை செய்யுது. ஞாபகம் வச்சுக்கணும். அதுபோல் ஜெகன்மோகினி என்ற இதழை நடத்திய சுதந்திர போராட்ட வீராங்கனை யார்? வைமு கோதை நாயகி அம்மாள். வைமு கோதை நாயகி அம்மாள். கர்ம வீரர் காமராசர் காங்கிரஸில் தொண்டராக சேர்ந்த ஆண்டு எது? 1919. தி இண்டிபெண்டன்ஸ் என்ற பத்திரிகையை நிறுவியவர் யார்? மோதிலால் நேரு. தி இண்டிபெண்டன்ஸ் என்ற பத்திரிகையை நிறுவியவர் மோதிலால் நேரு. தனிநபர் சத்தியாகிரகத்தின் போது தமிழ்நாட்டில் முதல் நபராக கைது செய்யப்பட்டவர் யார்? TSS Rajan. TSS Rajan. நிறைந்த அறிவாற்றல் இல்லாமல் அவையில் பேசுவது எதை போன்றது என வள்ளுவர் கூறுகிறார். ஆடுவதற்கான கட்டம் போட்டுக்கொள்ளாமலே சொக்கட்டான் விளையாடுவதை போன்றதாகும். ஆடுவதற்கான கட்டம் போட்டுக்கொள்ளாமலே சொக்கட்டான் விளையாடுவதை போன்றதாகும். சரி, 30 கேள்விகள் முடிச்சிட்டோம். அந்த 30 கேள்விகளையும் முழுமையாக படிச்சிட்றேன். துணை கேள்விகள் எல்லாம் தனியாக ஒரு பேப்பரில் நோட் பண்ணி வச்சு எல்லா துணை கேள்விகளுக்கும் ஆன்சர் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். அதுக்குன்னு ஒரு மறுபடியும் மேலே இப்போ இந்த வீடியோ ஒரு ஆஃப் அன் ஹவர் போகுதுன்னா மேலும் அந்த துணை கேள்விகளை வேலை செஞ்சு அதை வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு மேலே ஒரு ஆஃப் அன் ஹவர் எடுத்துக்கிறீங்கன்னா கூட அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் தேடி எடுத்து நீங்களாக வந்து ஆன்சரை கண்டுபிடிச்சி கொண்டு வரதுனால அதனால் அதில் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வந்து அந்த வேலையை செய்யுங்க. சரி, கடத்தி ஒன்றின் மின்தடை எண் எந்த அலகால் குறிப்பிடப்படுகிறது? ஓம் மீட்டர். ஜிப்சத்தின் IUPAC பெயர் என்ன? Calcium sulphate dihydrate. செயற்கை ஒளிச்சேர்க்கை மூலம் ஹைட்ரஜனை உற்பத்தி செய்து ஆய்வின் மூலம் நிரூபித்தவர் யார்? CNR Rao. தெற்கு கைலாயம் என்று அழைக்கப்படும் மலை எது? பொதிகை மலை, அகத்தியர் மலை, சிவஜோதி பர்வத். கோயம்புத்தூர் பீடபூமியை மைசூர் பீடபூமியிலிருந்து பிரிக்கும் ஆறு எது? மோயர் ஆறு. அதுபோல் பாரிஜாத கரணமு என்ற புத்தகத்தை எழுதியவர் நந்தி திம்மண்ணா. நந்தி திம்மண்ணா. உஷா பரிணயம், ஜாம்பவதி கல்யாணம் ஆகிய நூல்களை எழுதியவர் யார்? கிருஷ்ணதேவராயர். பாமினி அரசின் தலைநகர் எது? குல்பர்கா. கோல்கும்பாஸ் முணுமுணுக்கும் அரங்கம் எங்கு அமைந்துள்ளது? பீஜப்பூர். யார் கட்டினாங்க, எந்த ஆண்டு? இதெல்லாம் அசைன்மெண்ட்டு. அதுபோல் விளைச்சலின் அடிப்படையில் போலச் பரௌதி, சச்சார் மற்றும் பஞ்சார் என்ற பெயர்களில் நிலவரி வசூல் செய்தவர் யார்? அக்பர். அதுபோல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் தொடங்கப்பட்ட நாள் ஜூலை 1, 1982.
ஸ்கில் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்ட நாள் ஜூலை 15, 2015. உலக வறுமை ஒழிப்பு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? அக்டோபர் 17. முத்ரா வங்கி தொடங்கப்பட்ட நாள் இது? ஏப்ரல் 8, 2015. அதுபோல் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு நீட்டிக்கப்பட்ட நாள் ஜூலை 15, 2024. அதுபோல் அடுத்து தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எது? ஆகஸ்ட் 9, 2024. கோவை அரசு கல்லூரியிலிருந்து தொடங்கினாங்க. தமிழ்நாட்டில் உள்ள ராம்சார் தலங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? 20. போஷன் அபியன் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எது? மார்ச் 8, 2018. மார்ச் 8, 2018. கள ஆய்வில் முதல்வர் திட்டம் எந்த மாவட்டத்தில் முதன் முதலாக அமல்படுத்தப்பட்டது? கள ஆய்வில் முதல்வர் திட்டம் எந்த மாவட்டத்தில் முதன் முதலாக அமல்படுத்தப்பட்டது? வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்டம். இந்த திட்டத்தில் பிப்ரவரி 1, 2020 இந்த திட்டம் பிப்ரவரி 1, 2024 தொடங்கப்பட்டது. குலசேகரப்பட்டினம் விண்வெளி பூங்கா திட்டத்தில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ள அரசு நிறுவனங்கள் யாவை? இன்ஸ்பேஸ் மற்றும் டிட்கோ. இன்ஸ்பேஸ் INSPAC IN-SPACe மற்றும் டிட்கோ TIDCO IN-SPACe மற்றும் டிட்கோ. தமிழ்நாடு குறைகடத்திகள் மற்றும் மேம்பட்ட மின்னணு கொள்கை எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? தமிழ்நாடு குறைகடத்திகள் மற்றும் மேம்பட்ட மின்னணு கொள்கை 2024ஆம் ஆண்டு வெளிப்படுத்தப்பட்டது. டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இந்தியாவின் குடியரசுத் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட நாள் எது? ஜனவரி 24, 1950. ஜனவரி 24, 1950. இந்திய அரசியலமைப்பில் உள்ள முகவுரை என்பது எந்த இயல்பை கொண்டது? நான் ஜஸ்டிசபிள். நான் ஜஸ்டிசபிள் அப்படின்னா நீதி கோர்ட்டுக்கு அதை வந்து கேஸ் போட முடியாது, இது கண்டிப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி. பொது கணக்கு குழுவின் பதவிக்காலம் ஒரு ஆண்டு. ஒரு மசோதா தேர்வுக்குழுவின் ஆய்வுக்கு அனுப்பச் சொல்லி ராஜ்யசபாவில் ஒரு உறுப்பினர் தீர்மானம் கொண்டு வர வழிவகை செய்யும் ராஜ்யசபா நடைமுறை விதி எது? ராஜ்யசபா நடைமுறை விதி 125. ஜெகன்மோகினி என்ற இதழை நடத்திய சுதந்திர போராட்ட வீராங்கனை யார்? வைமு கோதைநாயகி அம்மாள். கர்ம வீரர் காமராஜர் காங்கிரஸில் தொண்டராக சேர்ந்த ஆண்டு வந்து 1919. அவர் பிறந்தது எப்போ? அவர் இயற்கை எய்தியது, இறந்த அந்த ஆண்டு எப்போ, அவரோட எப்போலேருந்து எப்போ வரைக்கும் உயிர் வாழ்ந்தார், அந்த ஆண்டையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that அது எத்தனாவது வயசில், எந்த வயதில் அவர் வந்து காங்கிரஸில் போய் சேர்ந்தார் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தொண்டராக தானே போய் சேர்றாரு, அப்போ எந்த வயதில் அவர் வந்து காங்கிரஸில் போய் தொண்டராக சேர்ந்துட்டார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதையெல்லாம் கால்குலேட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். தி இண்டிபெண்டன்ஸ் என்ற பத்திரிகையை நிறுவியவர் யார்? மோதிலால் நேரு. தனிநபர் சத்தியாகிரகத்தின் போது தமிழ்நாட்டில் முதல் நபராக கைது செய்யப்பட்டவர் TSS Rajan. நிறைந்த அறிவாற்றல் இல்லாமல் அவையில் பேசுவது எதை போன்றது என வள்ளுவர் கூறுகிறார். ஆடுவதற்கான கட்டம் போட்டுக் கொள்ளாமலே சொக்கட்டான் விளையாடுவதை போன்றதாகும். ஆடுவதற்கான கட்டம் போட்டுக் கொள்ளாமலே சொக்கட்டான் விளையாடுவதை போன்றதாகும். ஸோ இன்றைக்கான 30 கேள்வி பார்த்துட்டோம். துணை கேள்விகளுக்கு கம்பல்சரியாக ஒர்க் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அது சார்ந்த ஒரு நல்ல ஒரு புரிதல் கொண்டு வர முடியும். சும்மா பிளைண்டாக வந்து ஒன்லைனராக ஒரு ஒரு கேள்வியை கன்சியூம் பண்ணுறதுல ஒன்றும் இல்லை. அது சார்ந்து இன்னும் என்னென்ன படிக்கணுமோ அது எல்லாத்தையும் சேர்த்து படிக்கணும். அப்போ தான் அது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த கேள்விகள் மற்றும் துணை கேள்விகள் எல்லாத்தையும் முடித்து ப்ராப்பராக கமெண்ட் பண்ணிடுங்க. படிச்சுக்கோங்க. விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அந்த துணை கேள்விகளை நோட்டு போட்டு எழுதி கூட திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனாலும் இந்த இப்போ இன்றைக்கே 10 நாள் ஆயிடுச்சு. அப்போ 300 கேள்விகள்னால் 300 கேள்விகள் ப்ளஸ் ஒரு மினிமமாக அன்னன்னைக்கு நம்ம எக்ஸ்ட்ராவாக சொல்லக்கூடிய கொஸ்டின் எல்லாம் சேர்த்தா கூட ஒரு 500 கேள்வி இந்நேரம் நீங்கள் வந்து தரவாயிருக்கணும். அந்த அளவுக்கு வந்து படிக்கணும். அந்த அளவுக்கு அதை நிறைய உழைப்பை போட்டு போட்டு படிச்சுக்கிட்டே இருக்கணும். படிக்கிறத அப்படியே வந்து கோட்டை விட்டு போகாமல் திரும்ப திரும்ப போய் போய் ரிவைஸ் பண்ணி ரிவைஸ் பண்ணி ஞாபகத்தில் வச்சுக்கிட்டே வரணும். படிக்கணும், திரும்ப வந்து அதை ரிவைஸ் பண்ணி ஞாபகம் வச்சுக்கிட்டே வரணும். அந்த பழக்கத்தை கொண்டு வந்துடுங்க. நம்ம வந்து அதை பார்த்துப்போம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.